வாழ்க வளமுடன். 10ஆம் வகுப்பு சமூக அறிவியல் பாடம் காலாண்டு தேர்வுக்கு மாணவர்கள் தயாராகிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலாண்டு தேர்வு செப்டம்பர் 15 தொடங்குதுன்னு நினைக்கிறேன். உயர்நிலைப் பள்ளிகளுக்கு 6லிருந்து 10ஆம் வகுப்பு வரைய 15 செப்டம்பர் 15லிருந்து செப்டம்பர் 26 வரைக்கும் 10ஆம் வகுப்புக்கு சமூக அறிவியல் தேர்வு காலாண்டு தேர்வு செப்டம்பர் 26 அப்படின்னு அரசு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நம்ம இந்த காலாண்டு தேர்வு வந்து எப்படி வந்து அதிக மதிப்பெண்களை பெறுவது, 10ஆம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்தில் அதிக மதிப்பெண்களை பெறணும்னா என்ன செய்யணும், எதை எதை படிக்கணும். அதே நேரத்தில் சார் நான் வந்து ரொம்ப வீக் ஸ்டூடெண்ட் சார், சமூக அறிவியல் பாடத்தில் எனக்கு பாஸ் பண்ணதே கிடையாது, ஆனால் நான் காலாண்டு தேர்வில் பாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மாணவர்களும் கண்டிப்பாக இருப்பீங்க. ஸோ அவங்களுக்கும் இந்த பதிவு ரொம்ப முக்கியமானது, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா எந்தெந்த கேள்விகளை படி, முதல்ல பாடங்கள் தெரியணும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா காலாண்டு தேர்விற்கு 16 பாடங்கள், வரலாறுல முதல் 5 பாடம், புவியியலில் முதல் 5 பாடம், அது மாதிரி குடிமியல் மற்றும் பொருளியலில் தலா 3 பாடங்கள், முதல் 3 பாடங்கள். அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 16 பாடங்கள் உங்களுக்கு வந்து காலாண்டு தேர்வுக்கு உண்டு. அந்த 16 பாடங்களில் இது சிலபஸ். அடுத்து பேட்டர்ன், கொஸ்டின் பேட்டர்ன் எப்படி, அது அரசு பொதுத் தேர்வு எப்படி கேட்பாங்களோ அதே பேட்டர்ன் தான். 1லிருந்து 14 வரைக்கும் சரியான விடை, 4 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, கொஸ்டின் கொடுத்து 4 ஆப்ஷன். ஸோ அது சரியான விடையில் 1லிருந்து 14 முடிய. அடுத்து 15வது கேள்வியிலிருந்து 28வது கேள்வி வரைக்கும் 2 மதிப்பெண் வினாக்கள், அதில் நீங்கள் 10 அட்டன் பண்ணணும், 14 கொடுத்துருப்பாங்க. அதில் 28வது கேள்வி கட்டாய வினா, சரிங்களா? ஸோ 100 மதிப்பெண்கள் வாங்கக்கூடிய மாணவர்கள் அந்த 28வது கேள்வி கண்டிப்பாக நீங்கள் கரெக்டாக எழுதணும். மற்ற கேள்விகள் கரெக்டாக எழுதினாலுமே 28வது கேள்வியை திருத்தக்கூடிய ஆசிரியர்கள் கரெக்டாக பார்ப்பாங்க, சரிங்களா? அதனால் 28வது கேள்வி கரெக்டாக எழுதணும். அடுத்து பார்த்தீங்கன்னா 29லேருந்து 42 முடிய 5 மதிப்பெண் வினாக்கள், அதில் 42வது கேள்வி கட்டாயம் வேணாம். அது வரலாறுலேருந்து உலக வரைபடம் கேட்கலாம். அப்படி கேட்கல அப்படின்னா இந்திய வரைபடம் ஏதாவது ஒன்று தான் கொடுப்பாங்க, அது கட்டாயம் வேணாம். அதே அந்த 5 மதிப்பெண் வினாக்கள்லேயே 29 சொன்னால் அது கோடிட்டடம், 5 ஒன் வேர்டு கொடுத்துருப்பாங்க, கோடிட்டடம், ஃபில் இன் the blanks, அது ஒரு 5 மார்க்கில் முதல் 29வது கேள்வியாக கேட்டிருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா 2 வேறுபாடு ஒரு காரணம் கூறு, 2 வேறுபாடுக்கு 2 2 4 மார்க்கு, ஒரு காரணம் கூறு 1 மார்க். ஸோ 5 மதிப்பெண் வினாக்களில் இதுவும் வரும். கோடிட்ட இடத்துக்கு அடுத்து இந்த கேள்விகளும் அதில் இடம்பெறும். வேறுபாடு கேள்வி புவியியல் பகுதியிலிருந்து தான் இந்த ரெண்டுமே கேட்பாங்க, வேறுபாடும் காரணம் கூறும். அடுத்து காலக்கோடு, 41வது கேள்வி காலக்கோடு. ஸோ இது எல்லாமே இந்த 5 மதிப்பெண் வினாக்களில் வரக்கூடிய கேள்வி. இதெல்லாம் அனைத்து மாணவர்களும் கண்டிப்பாக என்ன பண்ணலாம், அட்டன் பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 8 மதிப்பெண் வினாக்கள். 2 8 மதிப்பெண் வினா, ஒன்று எழுதக்கூடியது எய்தரார் கொடுப்பாங்க, இது அல்லது இன்னொரு கேள்வி, அது 8 மதிப்பெண் வினாக்கள் எழுதக்கூடியது. இன்னொரு 8 மதிப்பெண் என்ன அப்படின்னா புவியியல் பகுதியிலிருந்து வரைபட பயிற்சி, இந்திய வரைபடம் அல்லது இந்திய வரைபடமே கொடுக்கலாம், அல்லது இந்திய வரைபடம் அல்லது தமிழக வரைபடம், இந்த ரெண்டில் ஏதாவது ரெண்டுமே இந்தியாவை கொடுக்கலாம், அல்லது ஒரு இந்தியா அல்லது தமிழ்நாட்டில் கொடுக்கலாம். ஸோ இதுதான் வந்து கொஸ்டின் பேட்டர்ன். இந்த 8 மதிப்பெண் வினா அப்படிங்கிறது 43 எழுதக்கூடிய 8 மதிப்பெண் வினா, 44 வரைபட பயிற்சி, இந்திய வரைபட பயிற்சியாக இருக்கும், எய்தராக இருக்கும். நீங்கள் முதல் 8 எடுத்தீங்கன்னா அந்த 8 தான் குறிக்கணும். முதல்ல ஒரு 4ம் அடுத்து கீழே இருக்கக்கூடிய ஒரு 8ல் 4ம் குறித்தா தப்பு. ஏதாவது ஒரு பகுதி எடுத்தீங்கன்னா ஒன்று தான் நீங்கள் என்ன செய்யணும், 8 மதிப்பெண்களுக்கு இந்திய வரைபடத்தில் நீங்கள் குறிக்க வேண்டியிருக்கும். நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இதுதான் கொஸ்டின் பேட்டர்ன். இது கண்டிப்பாக எல்லா மாணவர்களுக்கும் தெரியணும். 100 மதிப்பெண்கள் இது. ஏன்னா ஃபஸ்ட் டைம் வந்து நீங்கள் 100 மார்க் எதிர்கொள்ள போகிறீங்க காலாண்டு தேர்வில். 10ஆம் வகுப்பு சமூகவியல் பாடத்தில் 100 மதிப்பெண்கள் பேட்டர்ன் இதுதான். பேட்டர்னில் எந்த மாற்றமும் கிடையாது. அப்போ நமக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு எக்ஸாம் எழுத போகிறோன்னா ஃபஸ்ட்டு என்ன தெரியணும், சிலபஸ் தெரியணும், எதை படிக்கணும் அப்படின்னு தெரியணும். அடுத்து அதனுடைய கொஸ்டின் பேட்டர்ன், கொஸ்டின் மாடல் கண்டிப்பாக தெரியணும். அடுத்து எதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும் அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரியணும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு சிலபஸ் சொன்னோம், பேட்டர்ன் சொல்லியிருந்தோம். இப்போ எந்த கேள்விகளை முக்கியத்துவம் கொடுத்து படித்தால் அதிக மதிப்பெண்களை எடுக்கலாம் அப்படிங்கிறத நான் சொல்ல இருக்கிறேன். மாணவர்கள் முழுமையாக கேளுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வரலாறுல முதல் 5 பாடங்கள் 2 மார்க் வந்து 10 2 மார்க் எழுதணும். 28வது கேள்வி கட்டாய வினான்னு சொல்லியிருக்கேன். அப்போ 9 2 மார்க் அனைத்து மாணவர்களும் எழுதி ஆகணும். 10வது 2 மார்க் 100க்கு 100 வாங்கணுமா, அதையும் எழுதணும். இப்போ என்னென்ன கேள்விகளை படிக்கலாம் அப்படின்னா நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் பிடிஎஃப்ல கொடுத்துருவேன். நீங்கள் அதை வந்து டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு பிடிஎஃப் வடிவில் ஒரு 7 பேஜ் ஓப்பன் ஆகும். அதை படித்தாலே போதும், காலாண்டு தேர்வுக்கு ஒரு 70லேருந்து 90 மதிப்பெண்கள் முடிய எய்ம் பண்ணலாம். நான் 2 மார்க் 5 மார்க் வரைபட பயிற்சி மட்டும்தான் கொடுத்துருக்கேன். 14 சரியான விடை கொடுக்கல, அதே மாதிரி கோடிட்ட இடம் கொடுக்கல, அதே மாதிரி காலக்கோடு கொடுக்கல, வேறுபாடு கொடுக்கல. இதெல்லாம் எல்லா மாணவர்களும் படிக்கணும். ஸோ அதை தவிர்த்து 2 மதிப்பெண் வினாக்கள், 5 மதிப்பெண் வினாக்கள், 8 மதிப்பெண் வினாக்களும் சேர்த்து கொடுத்துருக்கேன். ஸோ அது உங்களுக்கு பயனளிக்கும். அதே மாதிரி வேறுபாடு மறந்துடக்கூடாது. வேறுபாடு ரொம்ப முக்கியமானது.
சரிங்களா? டைம்லைன் அப்படிங்கும்போது 1920 முதல் 50 வரைய கேட்கலாம், அல்லது 1900 டு 1930, அல்லது 1920 டு 1940, இந்த ரேஞ்சில் தான் மேக்சிமம் கேட்பாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, அந்த வரலாறுல 5 பாடத்தில் வரக்கூடிய அந்த காலக்கூட நல்லா படிச்சுக்கணும். 41வது கேள்விக்கு எல்லா மாணவர்களும். சரிங்களா? கட்டாயம் அது மாதிரி நான் கொடுக்கல. கட்டாயம் தனியாக உங்களுக்கு ஆல்ரெடி கடந்த ஆண்டு நான் கொடுத்துருக்கேன். நம்ம கொடுத்த நம்ம யூடியூப் சேனலில் போட்டதான் முதல் கேள்வியாக போட்டிருந்தோம். அதுதான் கட்டாயம்னால போன வருஷம் கொடுத்துருந்தாங்க. அதே ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அனைத்து மாணவர்களும் எழுதியிருக்காங்க. ஸோ சென்டமும் வாங்கியிருக்காங்க. வாழ்த்துன்னு சொன்னாங்க. எனக்கு கால் பண்ணி சொன்னவொன்னே எனக்கு உண்மையிலேயே மிகுந்த மகிழ்ச்சியாக இருந்துச்சு. சென்டம் வாங்கின மாணவர்கள் நான் அதை பேசும்போது அவங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்களை தெரிவித்தேன். அதே மாதிரி இந்த ஆண்டும் அரசு பொதுத் தேர்வில் சென்டம் அனைத்து மாணவர்களும் வாங்கணும். அதுதான் என்னுடைய வேண்டுகோள். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா படிக்கும் மாணவர்கள் அது இருக்குது. இப்போ ஸ்லோ லேர்னர்ஸ் அவங்க எதை படிக்கலாம், அதுக்கும் நான் தனியாக ஒரு 20 2 மார்க், அதே மாதிரி வரைபட பயிற்சி, அதே மாதிரி 5 மார்க் ஒரு 10, அது ஸ்லோ லேர்னர்ஸ்க்கும் கொடுத்துருக்கேன். அதாவது எங்களால் ஃபுல்லாக படிக்க முடியாது சார், 7 பேஜில் போட்டுருக்கீங்க, அவ்வளோது படிக்க முடியாது, கொஞ்சம் குறைச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு 3 பேஜ் வர மாதிரி ஒரு PDF ready பண்ணியிருக்கேன். அதில் உள்ளதையாவது நல்லா படிச்சிடணும், சாய்ஸே விடக்கூடாது. அவங்க ஜஸ்ட் பாஸ் பண்ணலாம், ஒரு 40 மதிப்பெண்கள் வாங்கலாம். இது போக நீங்கள் எதையும் படிச்சிருக்கணும், கண்டிப்பாக ஒரு மதிப்பெண் வினாக்களை படிச்சிருக்கணும், காலக்கோடு அட்டன் பண்ணணும். சரிங்களா? நான் 2 மார்க்கும் 5 மார்க் மட்டும் இம்பார்ட்டன்ஸ் தான் கொடுத்துருக்கேன் ஸ்லோ லேர்னர்ஸ்க்கும். ஸோ நம்ம சேனலை கண்டினியூவாக பாருங்கள். இப்போ ஃபார் the example சொல்கிறதா இருந்தால் மூவர் கூட்டு நாடுகள், பதுங்கு குழி போர் முறை, அது மாதிரி டாலர் ஏகாதிபத்தியம், மூன்றாம் உலக நாடுகள்னால் என்ன, அது மாதிரி பிரம்ம சமாஜத்தால் ஒழிக்கப்பட்ட சமூக தீமைகள், அடுத்து கியூபா ஏவுகணை சிக்கல், மாவோவின் நீண்ட பயணம், முத்து துறைமுக நிகழ்வு, அது மாதிரி பொருளாதார பெருமந்தம் இந்திய வேளாண்மையின் மீது எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தியது. ஸோ இதெல்லாம் வரலாறுல ரொம்ப ரொம்ப முக்கியமான 2 மார்க். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா புவியியல்ல அப்படிங்கும்போது இந்தியாவினுடைய அண்டை நாடுகள், பருவமழை வெடிப்பு, இந்தியாவின் தோட்டப்பயிர்கள், அதே மாதிரி அதிக மழை பெறும் பகுதிகள், ஜெட் காற்றோட்டங்கள்னா என்ன, மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள் யாவை அந்த இது, அது மாதிரி மண் வகைகள், மண் வரையறு, வேளாண்மை வரையறு, தோட்டப்பயிர்கள் என்றால் என்ன, பன்னாட்டு வணிகம் என்றால் என்ன. ஸோ இதெல்லாம் ஸ்லோ லேர்னர்ஸ் ஈஸியாக படிச்சிடலாம் இந்த கேள்விகளை. இந்த கியூபா ஏவுகணை சிக்கல், முத்துத்துறைமுக நிகழ்வு கூட கொஞ்சம் டவுட்டாக இருக்கும். ஆனால் மற்ற கேள்விகளை என்ன பண்ணலாம், படிச்சிடலாம். வரலாறுலையும் புவியியலையும் நான் சொன்னது. அடுத்து குடிமையியல் அப்படிங்கும்போது அந்த குடியுரிமை என்பதன் பொருள். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீதி பேராணை, அது மாதிரி ஆளுநர் ஆவதற்கான தகுதிகள் என்ன, அதெல்லாம் ரொம்ப முக்கியமான கேள்வி. உச்ச நீதிமன்ற நீதிபதி ஆகணும்னா அதுக்குரிய தகுதிகள் என்ன, இந்த கேள்விகள். அடுத்து செம்மொழி தகுதி, அதாவது செம்மொழிகள், இந்தியாவில் உள்ள செம்மொழிகள் எத்தனை? 6 மொழிகள் உங்களுக்கு தெரியும். தமிழ், தெலுங்கு, சமஸ்கிருதம், மலையாளம், கன்னடம், ஒடியா. ஸோ இந்த மாதிரி கேள்விகள். இது குடிமையில் முக்கியத்துவம் கொடுத்து படிச்சுக்கோங்க. கண்டிப்பாக இதில் 1 2 வந்துடும், ஒரு கேள்வி கண்டிப்பாக வந்துடும். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா பொருளியல் அப்படிங்கும்போது நாட்டு வருமானம் என்றால் என்ன, அது மாதிரி ஜிடிபியினுடைய முக்கியத்துவம் ஒரு 4 இது இருக்கும். அதாவது ஜிடிபி முக்கியத்துவம் வந்து அடிக்கடி கேட்கக்கூடிய கேள்வி. வளர்ந்த நாடுகளோடு ஒப்பீடு செய்ய, அடுத்து பணவீக்கம் பணவாட்டம் பற்றி தெரிந்து கொள்ள, அடுத்து பொருளாதார திட்டமிட, இதுக்கெல்லாம் இந்த ஜிடிபி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த தனிநபர் வருமானம் அல்லது தல வருமானம், அது படிச்சுக்கணும், அந்த ரொம்ப முக்கியமான கேள்வி. அடுத்து தமிழ்நாடு ஊட்டச்சத்து திட்டங்கள், அது ரொம்ப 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 முக்கியமானது. அது மாதிரி அந்த உணவு மற்றும் அந்த ஊட்டச்சத்து திட்டத்தினுடைய கூறுகள்னு சொல்லி ஒரு 3 இது வரும். உணவு கிடைத்தல், உணவு அணுகுதல், உணவு உறிஞ்சுதல் அப்படின்னு சொல்லி வரும். இந்த 3 கூறுகள். ஸோ எதுக்காக சொல்கிறேன்னா இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்விகள். இந்த கேள்விகளை ஸ்லோனஸ் நல்லா படிச்சிட்டாலே கிட்டத்தட்ட காலாண்டு தேர்வுக்கு இதுலேருந்து ஒரு 4லேருந்து 6 கேள்வி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நல்லா படிங்க. அதே மாதிரி 5 மார்க் கொஸ்டின் மட்டும் நான் சொல்கிறேன். ஜெர்மனியோடு தொடர்புடைய வெர்சேல்ஸ் உடன்படிக்கையினுடைய சரத்துக்கள் ஒரு 6 பாயிண்ட் இருக்கும், 6-7 பாயிண்ட் இருக்கும். நல்லா படிச்சுக்கலாம். சிம்பிளான ஒரு 3 பாயிண்ட் படிச்சுக்கோங்க. மெல்லக்கற்கும் மாணவர்கள் ஒரு 3 பாயிண்ட் படித்தாலும் உங்களுக்கு 2 மார்க்லேருந்து 3 மார்க் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இரண்டாம் உலகப் போரின் விளைவுகள். உலகம் 2 அணிகளாக பிரிஞ்சிச்சு. அமெரிக்கான் தலைமையில் ஒரு அணி, ரஷ்யா தலைமையில் அணி. இந்த 2 அணிகளுமே அணு ஆயுதத்தை அதிகமாக பெருக்கினாங்க. ஸோ இந்த மாதிரி குழந்தை எழுதினாலும் கூட போதும், ரொம்ப ஒரு 2-3 மார்க் வாங்கிடலாம். அதான் அந்த இதில் இருக்கும்னு நினைக்கிறேன். அணு ஆயுத பரவல் அப்படின்னு சொல்லலாம் வரும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்திய தொழிலகங்கள் எதிர்கொள்ளும் சவால்கள். இந்திய தொழிலகங்கள் எதிர்கொள்ளும் சவால்கள் புவியியல் பகுதியில் வருது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த தென்மேற்கு பருவக்காற்று, அது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி புவியியலில். நகரமயமாக்கம் என்றால் என்ன, அதன் தாக்கங்கள். இதெல்லாம் மெல்லக்கற்கும் மாணவர்களும் படிச்சுக்கலாம், சிம்பிளாக படிச்சுக்கலாம். உங்கள் ஆசிரியர்கிட்ட கேளுங்க, கண்டிப்பாக குறைச்சி கொடுப்பாங்க. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா காடுகளின் முக்கியத்துவம், காடுகளின் வகைகள், ரெண்டும் சேர்த்து ஒரே கேள்வியை கேட்கலாம். அல்லது காடுகள், இந்திய காடுகளின் வகைகளை விவரிக்க, அந்த காடுகளுடைய வகைகள் பேர் எழுதினா கூட போதும். சதுப்பு நில காடுகள், அயனமண்டல காடுகள், அயனமண்டல பசுமை மாறா காடுகள், இலையுதிர் காடுகள், ஊசி இலை காடுகள், மாங்க்ரோவ் காடுகள், மாங்க்ரோவ் காடுகளுக்கு இன்னொரு பேர் சுந்தரவன காடுகள், முட்புதர் காடுகள். ஸோ இப்படியெல்லாம் இந்த வகைகள் எழுதினாலே உங்களுக்கு 2லிருந்து 3 மதிப்பெண்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இந்திய சாலைகளை வகைப்படுத்தி எழுது.
தேசிய நெடுஞ்சாலை, மாநில சாலை, மாவட்ட சாலை, கிராமப்புற சாலை, நகர்ப்புற சாலை, அது மாதிரி நாற்கர சாலை, தங்க நாற்கர சாலை, எல்லைப்புற சாலை, இந்த வகைகளை எழுதினாலே 2லேருந்து 3 மார்க்கு கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த வகைகளை ஈஸியாக என்ன செய்யலாம், மெல்லக்கற்கு மாணவர்கள் படிச்சுக்கலாம். அது மாதிரி உலகமயமாக்கல் எதிர்கொள்ளும் சவால்கள் ஒரு 7 பாயிண்ட்ஸ், அதை நல்லா படிச்சுக்கலாம். அது மாதிரி ஐநாவினுடைய அமைப்பு செயல்பாடு, இந்த கேள்வியை கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து படிச்சிங்க அப்படின்னா 5 மதிப்பெண் வினாக்களை மெல்லக்கற்கு மாணவர்கள் எழுதலாம். இதுலேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3லேருந்து 4 5 மார்க் வந்துடும். எழுதக்கூடிய 5 மார்க்கே 6 தான். மற்றதெல்லாம் இந்த காலக்கோடு, கோடிட்ட இடம், வேறுபாடு கொஸ்டின் இதுதான் வருது. அதே மாதிரி உலக வரைபடம். அதனால் சிம்பிளாக நீங்கள் என்ன பண்ணலாம், இதை படிச்சீங்கன்னா கண்டிப்பாக என்ன பண்ணலாம், நிறைய மதிப்பெண்கள் அனைத்து மாணவர்களும் வாங்கலாம். ஸோ அடுத்த பதிவில் சந்திப்போம். மறந்துடாமல் டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். காலாண்டு தேர்வில் நல்லா ப்ரிப்பேர் பண்ணி நல்லா பயிற்சி எடுத்து எழுதுங்க. இன்னும் ஒரு 10-15 நாள் இருக்குது. அதிலே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டாலே கண்டிப்பாக 100க்கு 100 மதிப்பெண்களை அனைத்து மாணவர்களும் பெறலாம். கண்டிப்பாக கட்டாயம்னா அடுத்த பதிவில் நான் கொடுக்க இருக்கிறேன். ஸோ மாணவர்கள் மறந்துடாமல் நம்முடைய யூடியூப் சேனலை பாருங்கள். சமூக பாடத்தில் 10ஆம் வகுப்பு சமூக பாடத்தில் காலாண்டு தேர்வில் தேர்ச்சி அடைவதோடு அதிக மதிப்பெண்களை பெறுங்கள். நன்றி. அடுத்த பதிவில் சந்திப்போம்.